வணக்கம், Gnanam amma யூடியூப் சேனல்லேருந்து உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மணிக்கார பூந்தி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். கடல மாவு இது, அரிசி மாவு. இதில் முக்காவது கடல மாவு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். உப்பு, பெருங்காயம், பலகாரத்துக்கு போடுற சோடாப்பு,
தண்ணி.
தண்ணி ஊற்றுறேன். இங்கே வாங்க, இந்த மாதிரி கரைச்சிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ம் இதெல்லாம் கருவேப்பிலை போடுறேன்.
சரி.
இந்த கடலை வந்து நான் பச்சையில் வாங்கி சட்டியில் போட்டு வறுத்துட்டு தோலை எடுத்து வச்சு இந்த பாருங்க
எண்ணெயில் போட போகிறீங்க.
இந்த பாருங்க எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறேன்.
போகிறீங்க போகிறீங்க.
ஏன்னா மணிக்கார பூந்தி தான் சும்மா தான் வைக்கணும். நான் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிறேன். வறுத்தது தான், எதுக்கும் கொஞ்சம் லேசாக வ வறுத்து எடுத்துடலான்ட்டு. ஏன்னா இந்த கடலையில் வந்து மண்ணெல்லாம் இருக்காது. நம்ம கடையில் பொரிச்சதை வாங்கினோம்னா அந்த கடலையில் வந்து மண் இருக்குது, இதில் வந்து மண் இருக்காது. இந்த பாருங்க, பொட்டுக்கடலை கொஞ்சம்.
இதில் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் கலக்கிறேன். அதை வந்து சும்மா போட்டால் அந்த மிளகா பச்சை வாடை வருங்கிறதுக்காக எண்ணெய் காய்ச்சின எண்ணெயில் போட்டு அப்படியே கலக்கி கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா பெருங்காயம் போட்டு பிணைஞ்சிருக்கிறேன். ம் போட்டு பிணைஞ்சிட்டேன்னா இதை இப்படியே ஊற்றி கிளற வேண்டியதுதான்.
மிளகுத்தூள்லாம் போடுவீங்களா?
இது வந்து ஒரு ஒரு இருபது முப்பது நிமிஷம் வைங்களேன், ஒரு அரை மணி நேரம் வைங்களேன். கொஞ்சம் கூட மட்டும் போட்டால் அரை மணி நேரம், கொஞ்சோண்டு போட்டால் ஒரு இருபது நிமிஷம் வைங்களேன். போட்டு வச்சிட்டோம்னா நம்மளே சாயந்தர நேரத்தில் சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுத்துக்கலாம். கடையில் வாங்க வேண்டியதில்லை. இது வீட்டில் செஞ்சோம்னா தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு குண்டானில் போட்டு கலக்கிக்கிட்டு இப்படி குலுக்கி விட்டிங்கனாலே எல்லாம் கலந்துரும். ஏன்னா உப்பு போட்டிருக்கேன், அதனால் நான் இப்போ உப்பு போடலை. மணிக்கார பூந்தி கல்லெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்த நேரம் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.